கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 10வது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளை பூச்சக்கரத்தை வைத்தார் என்று சொன்னது போல கர்த்தர் உங்கள் கொம்புகளை உயர பண்ணுகிற கர்த்தர். நிச்சயமாக சிறியவனை குப்பையிலிருந்து இதுவரையிலும் அற்பமாக நினைச்சிருப்பாங்க. போகிற இடத்துல மரியாதை இருந்திருக்காது, காசு இருந்திருக்காது, மன கஷ்டம், பண கஷ்டம், வேதனை உச்சத்தில் இருந்திருப்பீங்க, நிந்தை, அவமானம் அற்பமாக நினைச்சிருப்பாங்க, கைவிடப்பட்டிருப்பீங்க, துக்கம் பட்டிருப்பீங்க, பாடுபட்டிருக்க, விசனத்தைப்பட்டிருப்பீங்க. இது எதுவானாலும் சொல்றேன், தேவ சமூகம் மட்டுமே நமக்கு ஆறுதலான நாளை போல. குழந்தை எட்டாம் நாள் தேவ சமூகத்தில் மனம் கசந்து அழுதா பாருங்க. நீங்க இன்னைக்கு ஜெபிச்சு பாருங்க, உங்க பாடுகளிலிருந்து விடுதலை, உங்க மன பிரயாசத்திலிருந்து விடுதலை. அவள் போய் மனம் கசந்து அழுதாள். நீங்க தேவ சமூகத்தில் உட்கார்ந்து பாருங்க, அப்புறம் பெரிய ஜெயம். 12 17 வருஷம் உதிரப்போக்கில் கஷ்டப்படும் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள், சுகமானாளே சொன்னார்ல, போ சமாதானத்தோடு போ, வேதனை நீங்கி சுகமாயிரு. நானும் உங்களுக்கு இப்படி சொல்றேன், சமாதானத்தோடு போங்க. உங்க வேதனை நீங்கி இருக்கிறது, உங்க பாடு நீங்கி இருக்கிறது. உங்களையும் உங்க பிள்ளைகளையும் சிறிய குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடு உட்கார வைத்து அழகு பார்க்க சித்தமாக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.